சொல்லுங்க.
ஓகே, தன்னை வந்து கொடுமைப்படுத்தியதாக வந்து ஒரு பெரிய வாக்குவாதமே நடந்திருக்குது. எப்படி பாக்குறீங்க? ஒரு முன்னாள் ஆளுநர் வேற ஒரு மொழிக்காக அந்த மாதிரி இது பண்றாங்க.
நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சி நேற்று சென்னையில மாநிலம் தழுவிய கையெழுத்து இயக்கத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கிறோம். அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆன்லைன்ல மட்டும், வெப்சைட்ல மட்டும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ள ஒரு லட்சம் பேர் டிஜிட்டல் சிக்னேச்சரா என்டோர்ஸ்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லா இடத்திலும் கையெழுத்து சேகரிக்கிறாங்க. எல்லோரும் ஒரே நோக்கத்தோடு நம்பிக்கையோடு கையெழுத்து போடுறாங்க. என்னன்னா, அவர்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று, அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், சமக்கல்வி ஒரு உரிமையாக கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இன்று தமிழகம் முழுவதுமே அற்புதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில நம்முடைய முன்னாள் ஆளுநர், முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் காவல்துறை அவர்கள் நடந்து கொண்ட விதம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன் அப்படின்னாங்கன்னா, இவங்க பொதுமக்களை சந்தித்து வீதியில ஒரு அரசியல் கட்சியினுடைய அடிப்படை கடமை, உரிமை, ஒரு டெமோக்ராட்டிக் பாலிடிக்ஸ்ல ஒரு அரசியல் கட்சி வீதிக்கு வந்துதான் மக்களை சந்திக்க முடியும். வீதிக்கு வந்து முதலமைச்சர் சொல்வது போல முதலமைச்சருடைய அறிக்கையை படிச்சீங்கன்னா கிளர்ச்சி, எல்லாம் சேர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக போராடலாம், கிளர்ச்சி பண்ணலாம். இங்க யாருமே மாநில அரசுக்கு எதிராக போராடலையே, யாருமே கிளர்ச்சி பண்ணலையே. மக்களை ஒருங்கிணைத்து ஜனநாயக முறையில அவருடைய கையெழுத்துக்கு ஒரு வலிமை இருக்குது என்பதை எடுத்துக்காட்டி அந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்களை சீண்டுவது, குறிப்பாக இன்னைக்கு சென்னையில அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கைது செய்திருப்பது, அது மட்டும் இல்லாம ஒரு முன்னாள் ஆளுநருக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. சாமானிய மனிதராக இருந்தாலும் கூட அவங்க கிட்ட காவல்துறை கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நடந்து கொண்ட விதம், இதெல்லாம் கூட நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அதன் பிறகு காவல்துறைக்கே தெரியும் ஆட்சியில் இருப்பவர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்பது அது தவறு என்பதை தெரிந்து மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அவங்க பிரிவென்டிவ் டிடென்ஷன் சாயந்தரம் வரைக்கும் வச்சிருக்க பார்த்தாங்க, அவர்களாக விடுவித்திருக்கின்றார். இது எதை காட்டுதுன்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய கோழைத்தனத்தை, பயத்தை காட்டுது. நாங்கள் சொன்னபடி ஒரு கோடி கையெழுத்தை வாங்கத்தான் போறோம். அந்த ஒரு கோடி கையெழுத்திற்கு மொபைல் நம்பரோட, அட்ரஸோட, பேரோட இருக்கும். சொன்னபடி மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவங்க கிட்ட கொடுக்கத்தான் போறோம். அதனால இதுக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தமிழகத்தினுடைய அன்பு சொந்தங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய பொதுக்கூட்டங்கள் நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம். மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி திருச்சியில் ஆரம்பித்து மே இரண்டாவது வாரம் கோயம்புத்தூர் வரைக்கும் நடக்க இருக்கிறது. அதற்கும் உங்க ஆதரவை கொடுங்க. எப்படி ஒரு பொய்யான மொழி அரசியலை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதையெல்லாம் உடைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் குழந்தைகளுக்கும் சமக்கல்வி என்பதை உரிமையாக பாரதிய ஜனதா கட்சி நிலைநாட்டி கொடுக்கும்.
சார், இப்போ இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாம்
மொழி கிடைக்கலன்னா என்ன குறைஞ்சு போக போகுதுன்னு திருமாவளவன் கேட்டிருக்காரு.
திருமாவளவன் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு, அவருக்கு தெரியாதுனே. அவர் அழகா சிபிஎஸ்இ பள்ளி நடத்திக்கிட்டு அழகா ஒரு போட்டோவை போட்டுக்கிட்டு அழகா ரிப்பன் கட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இதை பத்தி வழி தெரியுமா? திருமாவளவனுக்கு இதை பத்தி என்ன வழி தெரியும்? நாங்க நீங்க சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறீங்கன்னு சொன்னோடனே அந்த பெல்ட் அடிச்சார். அது வந்துப்பா, அது போய்ப்பா, அது எப்படின்னா என்னை கேட்காம அவர் போட்டோவை போட்டுக்கிட்டாங்கனாரு. அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டீங்க, எப்படின்னா உங்களுக்கு கேட்காம போட்டோ போடுவாங்கன்னு. இல்லப்பா இல்லப்பா அங்க ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸே படிக்கல, என் போட்டோவை போட்டுக்கிட்டாங்கன்னாரு. அப்புறம் பத்திரிகை நண்பர்கள் கேட்டீங்க, அண்ணே பாருங்க அண்ணே, நீங்களே போய் ரிப்பன் கட் பண்ணிருக்கீங்க, குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு. அது இல்லப்பா, ரெண்டு குழந்தைகள் தான் படிக்கிறாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்கள் என்னை பொறுத்தவரை இந்த மும்மொழி கொள்கையில அவர் பேசுவதற்கான திராணி அன்னைக்கு இழந்துட்டாங்க. பொய் பேசி பொய் பேசி அந்த திராணி இழந்துட்டாங்க. எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்குன்னா, ஒரு சிபிஎஸ்இ பள்ளியில குறிப்பாக மூன்றாவது மொழியாக கட்டாய ஹிந்தியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு லெக்சர் எடுத்துட்டு இருக்காங்க. இது குழந்தை இருக்கக்கூடிய ஒரு ஒரு தந்தை தாய்க்கும் இந்த அருமை புரியும். எல்லாரும் வீதியில் இருக்கிறாங்க இன்னைக்கு. ஏன்னா அந்த குழந்தைக்கு உரிமை வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவா இருக்கிறாங்க. அந்த குழந்தை அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் தாய்மொழி தமிழ்ல பயிற்று மொழியா கத்துக்கணும், ஆங்கில மொழி கூட இருக்கணும், இன்னொரு மொழியை தெரிஞ்சுக்கணும். இதான் மூன்று மூன்று மொழி கொள்கைன்னு நம்ம சொல்றோம். இதை திருமாவளவன் ஏன் எதிர்க்கிறான்னு எனக்கு இன்னுமே புரியல. அதனால இந்த கையெழுத்து இயக்கத்துல நம்முடைய வெப்சைட்டை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், இந்த போலி அரசியல்வாதிகளுடைய முகத்தை தோலுரித்துக் கொண்டிருக்கின்றோம். அவங்க பண்ண பொய், அவங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள் எல்லாமே. அதனால் எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் இது வெற்றி தான். இது யாருமே எடுக்காத ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி தைரியமா எடுத்திருக்கிறோம் தமிழக மக்களை நம்பி. அதற்கு ஆரம்பமே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சியோடு மக்கள் ஆதரவு கொடுக்கறாங்க. நாங்கள் மே கடைசி வரை இதை வச்சிருக்கோம். அதற்கு முன்பாகவே ஒரு கோடி கையெழுத்து என்பதை எங்களுக்கு கிடைத்துவிடும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார், பாஜக அரசு தமிழ் வளர்ச்சிக்கு வந்து கல்விக்குன்னு நியாயமான நிதி அளிக்கலன்னு கனிமொழி வந்து குற்றச்சாட்டு பண்ணாங்க.
கனிமொழி அக்காக்கு அது ஒரு ஆங்கிலத்தில் ஒண்ணு சொல்லுவாங்கன்னா செலக்டிவ் அம்னீஷியா அப்படிம்பாங்க. செலக்டிவ் அம்னீஷியானா அப்பப்ப இதை மறந்துடுவாங்க. சூர்யா ஒரு படத்துல நடிச்சிருப்பார், அப்பப்ப மறந்துடுவாங்க என்ன நடக்குதுன்னு. சோ கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினாலு மறந்தாச்சு. அந்த எட்டு வருஷத்தை கனிமொழி அக்கா பிரெயின்ல செலக்டிவ் அம்னீஷியா ஆகி போச்சு. இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது, அதாவது இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினான்கு காங்கிரஸ் ஆட்சியில திமுக அங்கம் வகிக்கும் பொழுது சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு அவங்க கொடுத்த பணம் அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய், six hundred seventy five crore சமஸ்கிருத வளர்ச்சிக்கு. தமிழ் வளர்ச்சிக்கு அவங்க கொடுத்த பணம் எழுபத்தஞ்சு கோடி. இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அன்றைய உள்துறை அமைச்சர் ஐயா சிதம்பரம் அவர்கள் நூத்தி எழுபது பரிந்துரையை பார்லிமெண்ட்ல வைக்கிறார். எதுக்குன்னா ஹிந்தி எப்படி வளர்க்கிறது. இன்னைக்கு அதே ப சிதம்பரத்தை கூப்பிட்டு சென்னையில மீட்டிங் போடுறாரு. அவரு மேடையில் ஏறி ஹிந்தி திணிப்பை பத்தி பேசுறாங்க. இந்த கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டிய காலகட்டத்திற்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்.
இன்னைக்கு அதே கனிமொழி அக்கா நான் கேட்கிறேன், அக்கா அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குனீங்களே, வெறும் எழுபத்தஞ்சு கோடி தானே தமிழுக்கு ஒதுக்குனீங்க, அதுக்கு பதில் இல்லையே. உங்களுடைய ஆட்சியில நீங்க செஞ்ச தவறு, தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு சின்ன துரும்ப கிள்ளி போட்டீங்களா? இன்னைக்கு பிரதமர் அவர்கள் கஷ்டப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார நிலையத்தை ஓபன் பண்றாரு, தமிழ் இருக்கையை நிறுவுறாரு, காசி தமிழ் சங்கம் நடத்துறாரு. இது பிரதமர் மோடி அவர்கள் கடினப்பட்டு தமிழகத்தை தமிழகத்திலிருந்து தமிழை உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறார். அதனால் கனிமொழி அக்கா அவர்கள் செலக்டிவ் அமினிஷியால இருக்கிறார். அவர்களுக்கு யூபிஏ டைம்ல நடந்ததெல்லாம் மறந்து போச்சு. இன்னைக்கு உட்கார்ந்து அரசியல் காரணத்திற்காக என்னுடைய அருமை அக்கா கனிமொழி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்.
இந்த நாடாளுமன்ற மறு சீரமைப்பிற்கான காலக்கெடு ஏற்கனவே வாஜ்பாய் பீரியட்லேயே முடிஞ்சு போச்சு. அதை ஒரு இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த டேட்டு முடியுது. அதனாலதான் இந்த அனைத்து கட்சி கூட்டம்ங்கிறது போடுறோம். இது மக்களை பயன்படுத்துறீங்க.
அது இவ்வளவு நேரம் ரூம் போட்டு யோசிச்சு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களானே? நான் முதல்ல வந்து பத்து நாளா அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கேன். ரூம் போட்டு இன்னைக்கு தான் தமிழக அரசு கண்டுபிடிச்சதா? ஓ, இதனாலதான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும்னு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களா? நீங்க அனைத்து கட்சி கூட்டம் எப்ப நடத்தணும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலக்கெடுவு முடியும் பொழுது எங்களுடைய கடமை மக்கள் முன்னாடி நாங்க சொல்லுவோம், எப்படி இந்த பாராளுமன்ற வரைமுறை இருக்கும், தொகுதி வரைமுறை எப்படி இருக்கும், எத்தனை சீட்டு அதிகமாகும் சொல்வது எங்களுடைய கடமை, அது மக்களுடைய உரிமை. நாங்க சொல்றதுல தப்பு இருந்தா நீங்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்துங்க. நாங்க சொல்வது ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்காது, புரோரேட்டா பேசிஸ். இன்னைக்கு எவ்வளவு இருக்கோ நாளைக்கு எவ்வளவு இருக்கும், அதிகமானா கூட தமிழகத்திற்கு அதே ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் வரும் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். எதுவுமே இல்லாம அனைத்து கட்சி கூட்டம் இப்ப தேவையா? என்ன காரணம்? நாங்க பார்லிமெண்ட்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று எப்பொழுது சொன்னமோ நீங்க கேட்டீங்க பத்திரிகை நண்பர்கள், ஆனா இப்ப திமுக ஆட்சி ஒரு வருஷம் குறைப்பீங்களான்னு கேட்டீங்க. அப்ப உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வருதான். அதற்கு விளக்கம் கொடுத்து இந்தியாவில எல்லாருமே ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏத்துக்கிட்டாங்க. அதே போல தொகுதி வரைமுறை வரும்பொழுது நாங்கள் சொல்லுவோம், நீங்களா கற்பனை பண்ணி அந்த கற்பனை குதிரைகளை அவிழ்த்து விட்டு இல்ல முப்பத்தி ஒன்பது வந்து எட்டு குறைஞ்சிரும் முப்பத்தொன்னு நீங்களா சொல்றீங்க, எட்நூத்தி நாற்பத்தி எட்டு வரும்பொழுது தமிழகத்திற்கு பன்னெண்டு குறைஞ்சிரும் நீங்களே சொல்றீங்க. நாங்க சொன்னோமா? நாங்க சொன்னது புரோரேட்டா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கோம். என் பக்கத்து மாநிலத்தில் அண்ணன் சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்றாரு? என்னையா மூன்று மொழி, என் ஊர்ல குழந்தைகள் பத்து மொழி படிக்கணுங்கிறார். இன்னைக்கு காலையில பாத்தீங்களான்னு தெரியல. சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, அதென்ன ஒரு மொழி ரெண்டு மொழி படிக்கிறது, பத்து மொழி படிக்கணும் ஆந்திரால. ஆங்கில மொழியிலிருந்து தாய்மொழி தெலுங்குல கற்றல் மொழியாக இருக்கும். உலக மொழிகள் நான் கத்துக் கொடுக்கிறேன். அவங்க வந்து அதனாலதான் சத்ய நடேலால இருந்து பாருங்க, உலகத்துல இன்னைக்கு ஆந்திர பிரதேசல இருக்கிறவங்க எந்த அளவுக்கு சாதித்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் தமிழர்களை போல. இன்னைக்கு ஒரு ஜெனரேஷன் ஆஃப் தமிழ் நம்ம ஊர் விட்டு வெளியே போயிட்டாங்க. சான் பிரான்சிஸ்கோல பே ஏரியால ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றாங்க. அடுத்து ஆந்திராக்காரன் இடத்தை பிடிப்பான். ஏன்னா தொலைநோக்கு பார்வையோடு சென்று கொண்டிருக்கின்றான். நாம இன்னைக்கு இருந்து பழைய பஞ்சாங்கத்தை பேசிக் கொண்டிருக்கின்றோம். எப்படி நம்ம உலகத்தை ஆளுவோம்? இதெல்லாம் முதலமைச்சர் பார்க்கணும். ஆந்திர பிரதேசனுடைய முதலமைச்சர் தைரியமா சொல்றார். எனக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னா பள்ளி கல்வியை ஆங்கிலத்துல மாத்திட்டு போயிட்டார். நான் இன்னைக்கு பத்து மொழியில மாத்த முயற்சிக்குங்கிறார். இது ஒரு அறிவுபூர்வமான சமுதாயம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம். இவங்க மொழியை வச்சு இல்ல இல்ல நான் கத்துக் கொடுக்க மாட்டேன், மொழியை தடுப்பதற்கு இவர்களுக்கு உரிமையே இல்லை, மக்கள் அதுக்கு ஓட்டே போடல.
அடுத்து என்ன சட்டை போடணும்னு சொல்லுவாங்களா? நம்ம எல்லாரும் காலையில வெள்ளை கலர் சட்டை தான் போடணும், கருப்பு கலர் சட்டை போடக்கூடாதுன்னு அடுத்து ரூல் போடுவாங்களா? இல்ல காலையில என்ன சாப்பாடு சாப்பிடணும் அவங்க சொல்லுவாங்களா? இல்ல எந்த விதமான வண்டி ஓட்டணும், பஸ்ல எந்த சீட்ல உட்காரணும்னு சொல்லுவாங்களா? அதே போலதான் இருக்குது. மூன்றாவது மொழி படிக்க கூடாதுன்னு சொல்றது அதே போலதான் இருக்கு. நாங்கள் கட்டாயப்படுத்தலையே. மூன்றாவது மொழி ஒரு மொழி படிங்க, பிடிச்ச மொழியை படிங்க. நீங்க படிக்கலைன்னா இந்தியா ஃபுல்லா படிப்பாங்க. அப்ப தமிழ்நாடு நாம மட்டும் ரெண்டு மொழி படிச்சுக்கிட்டு படிக்காம இருப்போம். இருபது ஆண்டுகள் கழிச்சு நம்முடைய நிலைமை என்ன ஆகும்? நாம மட்டும் தனித்தீவாக தமிழகத்தை ரிபப்ளிக் ஆஃப் தமிழ்நாடு டிக்ளேர் பண்ணி இங்கேயே இருந்துக்கலாமா? பக்கத்துல ஆந்திரால பத்து மொழி என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரி ஏன் ஆக்கப்பூர்வமான அரசியல மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவங்க எடுக்க மாட்டாங்க? எனக்கு புரியலீங்க. இது ஒரு செல்ஃப் டிஃபீட்டிங் கோல். திருமாவளவன் அவர்கள் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்திட்டு அண்ணன் முதல்ல கேள்வி கேட்டீங்க, இன்னைக்கு பதில் சொல்றாரு இந்த மாதிரி. அக்கா கனிமொழி அவர்களுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசன், கனிமொழி கருணாநிதி அக்காவுடைய பையன் சிங்கப்பூர் சிட்டிசன், உலகத்தரம் வாய்ந்த நாட்டுல அவர் படிச்சிட்டு இருக்கார். சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்காவுடைய மகன்கிட்ட போய் நீங்க தமிழ் மட்டும்தான் படிக்கணும்னு கேட்பீங்களா? சிங்கப்பூர் சிட்டிசன்ல அத்தனை மொழிய கனிமொழி அக்காவுடைய பையன் படிப்பான். ஆனா அக்கா மட்டும் மைக் எடுத்து இல்ல இல்ல தமிழ்நாட்டுல குழந்தைகள் இரண்டு மொழி தான் அப்படி பேசுற அக்கா ஏன் கனிமொழி அக்காவுடைய பையனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து ரெண்டு மொழி படிச்சு வைக்கிற? இன்னைக்கு மொழியை பத்தி அவ்வளவு பேசுறாங்களே, நாங்க பெரியாருடைய பேத்தின்னு சொல்றாங்களே, கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள்னு சொல்றாங்களே, ஏன் அவருடைய குழந்தைக்கு சிங்கப்பூர் சிட்டிசனாக ஒரு நியாயம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை பெற்றோருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் என்ன ஒரு நியாயம்? நாங்களும் கேட்போம்ல. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என் பையன் கிட்ட சொன்னா, அப்பா ஏழாவதுல உன்னை ட்ரை பண்ணி பாக்குறேன் பிரெஞ்சு படிப்பான்னு நான் சொன்னேன். எங்க உங்க குழந்தைக்கு ஒரு நேரம். அதனாலதான் சமக்கல்வின்னு சொல்றோம், எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு. அப்படி இருந்தா நீ பேன் பண்ணு. தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே மூன்றாவது மொழி இல்லைன்னு பேன் பண்ணு, பிரைவேட் ஸ்கூல்ல பேன் பண்ணு, சிபிஎஸ்இ பேன் பண்ணு, உள்ள விடாத. எதுக்கு நீ இரண்டு விதமான மக்களை உருவாக்குற? அதான் எங்களுடைய அடிப்படை கேள்வி. இரண்டு விதமான மக்களை எதற்காக உருவாக்கின்றாய் என்பதை அடிப்படையில கேட்கிறோம். இரண்டு விதமான சமுதாயத்தை நாம் உருவாக்குறோமா? அதற்கு மாநில அரசு பதில் இல்லை. சம்பந்தம் இல்லாம திருப்பி கொண்டு போய் தொகுதி மறுசீரமைப்பு என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்.
இப்ப முதல் நாளான இன்று அஹ், நிறைய கெடுபிடிகள், நிறைய இடங்கள்ல அனுமதி கொடுக்கல கையெழுத்து இயக்கத்துக்கு. நம்ம இன்னும் மே மாத இறுதிக்குள்ள ஒரு கோடி ரூபாய் ஒரு கோடி கையெழுத்து பெற போறோம். முதல் நாளே கெடுபிடி இருக்கும்போது
ஆனால் ஆச்சரியம் என்னன்னாங்கன்னா, நாங்க ஒரு நாள் வெப்சைட்னுடைய டிராபிக் வந்து இருபத்தி அஞ்சாயிரம் கையெழுத்து எதிர்பார்த்தோம். வெப்சைட்ல வந்து ஒரு லட்சம் கையெழுத்தை தாண்டி இருக்கு, ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தை தாண்டி இருக்குன்னு நினைக்கிறேங்க நான். அப்ப என்ன அர்த்தம்னா, மக்கள் இங்க தடுத்தா கூட ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சு கையெழுத்து போட போறாங்க. இங்கதான் நீ தடுப்ப. ஏன்னா வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஓடிபி ஜென்ரேட் பண்ணணும். ஏன்னா ஒரு மொபைல் நம்பர் ஒரு கதை அலோட். நீங்க ஒரு மொபைல் மொபைல் நம்பரோட நாங்க வந்து அதுல ஆத்தென்டிக் டேட்டாவோட பிரசிடென்ட் கொடுக்கறோம். நாளை பிரசிடென்ட் கிட்ட கேட்க கூடாது, சும்மா நீ நடந்து போய் பத்து கையெழுத்து நீயே போட்டு வந்துவாங்க. பிரசிடென்ட்டுக்கு we want to give an authentic data. அவங்க கமிட்டி போட்டு ஆராயிட்டோம். எங்க டேட்டாக்கு நான் ரெஸ்பான்சிபிள். ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நீங்க ஜென்ரேட் பண்ணா உள்ள போலாம்.
அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு லட்சத்தை தாண்டுதுன்னா மக்கள் ஏதோ ஒரு விதத்துல அங்க போட வர்றாங்க. ஏன்னா இந்த மொழி வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மொழி இருக்கு. அது தமிழ்ல தான் ஓபன் ஆகும். உங்களுக்கு வேண்டும் என்றால் தெலுங்கு, மலையாளம், கன்னடத்துக்கு மாத்திக்கலாம். சோ எல்லாரும் அதை அக்சஸ் பண்றதுக்கு வழிவகை செஞ்சிருக்கிறோம். ஆங்கிலத்துல இருக்கு. அதனால என்னை பொறுத்தவரை இவங்க என்ன கெடுபிடி போட்டாலும் ஒரு கோடி என்கின்ற இலக்கை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அடைந்தே தீருவோம்.
சார், தென் மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் வெகுவாக குறையும் ஆபத்துன்னு விஜய் அவர்கள் கூறியிருக்காரு. இப்படி தினந்தோறும் வந்து அறிக்கை வெளி வெளியிட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க ஷூட்டிங்?
ஆனா நேற்று நான் பதில் சொன்னேன், ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து யாரோ எழுதி கொண்டே கொடுக்குறாங்க, அப்புறம் யாரோ ஒருத்தர் வர்றாங்க, அப்புறம் விஜய் கட்சி சார்பா வந்தவர் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பின்னு அவருக்கு தெரியல, அவர் ஏதோ ஒரு நம்பரை சொல்றாரு. அப்புறம் பத்திரிகையாளர் நம்பர் நீங்க சொல்றீங்க அண்ணே அது ஐநூத்தி சில்லறை இல்லைன்னு, அது ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுன்னு சொன்னோன்னே அந்த விஜய் கட்சி சார்பாக வந்தவர் அப்புறம் ஐநூத்தி நாற்பத்தி மூணுங்கிறாரு. இன்னொரு தலைவர் வந்து நானூத்தி ஐம்பத்தி மூணு பேசியே முடிச்சிட்டாரு அஞ்சு நிமிஷம். அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் கூப்பிட்டானே அது நானூத்தி ஐம்பத்தி மூணு இல்லைன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு. நேற்று அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து சில தலைவர்களுக்கு இந்தியால எத்தனை எம்பிக்கள் இருக்காங்கன்னே தெரியல. அன்னைக்கு சாயந்தரம் தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பவங்க பண்ணதெல்லாம் பார்த்து எனக்கே ஆச்சரியம். ஏங்க ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேர் எம்பிக்களாக இருக்காங்க தெரியாமையே சில கட்சி வந்து அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து வடபஜ்ஜி போண்டா சாப்பிட்டு டீ குடிச்சு மோடிஜியை திட்டுறதெல்லாம் திட்டிட்டு பிஜேபி திட்டுறதெல்லாம் திட்டிட்டு கிளம்பி வீட்டுக்கும் போயிட்டாங்க. இதுதான் அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய லட்சணம். இதானுங்க. நான் வேற எப்படிங்க நான் சொல்றது?
சார், ஆனந்தனுடன் இணையத்தை முடக்கியதை வந்து இப்போ நீக்க கோரி உத்தரவிட்டிருக்காங்க.
கார்ட்டூன் நீக்க சொல்லியிருக்காங்கல்ல அந்த ஜட்மெண்ட். அதாவது கருத்து சுதந்திரத்துக்கு மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றம் அவங்க போட்டிருக்கிற கார்ட்டூன் சரி என்று சொல்லல, கார்ட்டூனை நீக்கணும். இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்க கார்ட்டூனை நீக்கிறேன்னு சொன்னா அடுத்த நாள் காலையில அவங்களே ஓபன் பண்ணிருப்பாங்க. இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் நான் கார்ட்டூன் நீக்க மாட்டேன், என் கருத்து சுதந்திரம் என்று அடம் பிடிச்சாங்க விகடன் குழுமம். இன்னைக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, நீ கார்ட்டூனையும் நீக்கு, அதே போல மத்திய அரசு அவங்க போட்டிருக்க கெடுபடியும் நாங்க நீக்கிறோம். சோ கார்ட்டூன் நீக்கினாங்கல்ல, இது முதல்ல செஞ்சிருக்கணும்ல. முதல்ல செஞ்சிருந்தா பதினஞ்சு இருபது நாட்கள் எதற்காக அவங்க வெப்சைட் பிளாக் ஆகி நிக்குது? இன்னைக்கு ஆனந்த விகடன் அவர்கள் இல்ல நான் கார்ட்டூனை நீக்காம கருத்து சுதந்திரத்தை நான் காப்பாத்திட்டு அப்படின்னு சொன்னா நான் ஏத்துக்கிறேன். அப்ப நீங்க வெளியிட்ட கார்ட்டூன் தவறு என்பதை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அவங்க சுட்டு காட்டியிருக்கிறாங்க. இது முதல்ல பண்ணிருக்கலாம். இதைத்தான் நாங்க கேட்டோம். இருபத்தி நான்கு மணி நேரம் மக்கள் நாங்க நிறைய பேர் கேட்கும் பொழுது அப்போ நீங்க நீக்கி இருக்கலாமே. இன்னைக்கு பதினைந்து இருபது நாட்கள் உங்களுடைய வாசகர்களுக்கு தானே பிரச்சனை, ஏன் அதை செய்யணும்? இன்னைக்கு இவ்வளவு தூரம் நீங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போய் உங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கலையே. கார்ட்டூன் நீங்க நேத்தே நீக்கி இருந்தா நம்ம நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸே பர்மிஷன் கொடுத்திருப்பாங்களே, நீங்க கோர்ட்டுக்கே போக வேண்டாமே. அடிப்படை என்ன விகடன் குழுமம், நான் கார்ட்டூனை நீக்க மாட்டேன் அப்படித்தானே கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு கார்ட்டூன் நீக்க சொல்லிட்டாங்கல்ல. நன்றி அண்ணா.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார்.
அண்ணா.